சொல்லுங்க சார். இந்த பக்கம் போயிடுவா. ஒரே நிமிஷம் சார்.
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டம் மன்னார் கோயிலுக்கு அருகில அய்யனார்குளம் என்ற ஊர் இருக்கு. இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா சமண சமயத்தைச் சேர்ந்த இரண்டு தமிழி கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்ட மலைக்குன்றில் இருக்கோம் நம்ம. இதுல பா முதல்ல பாத்தீங்கன்னா ராசாப்பாறை அப்படின்னு சொல்ற ஒரு சிறிய மலைக்குன்று, அது கீழே தாழ்வான ஒரு பகுதி, அதுக்கு மேலதான் இங்க தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட கல்வெட்டும் காணப்படுது. இதுல பாத்தீங்கன்னா பள்ளி செய்வித்தான் கடிகை கோவிகன் மகன் பெருங்கூற்றன் அப்படின்னு கல்வெட்டுல வருது. அதாவது இந்த பள்ளி வந்து யார் செய்தது அப்படின்னா கடிகை அப்படின்ற வார்த்தையை நம்ம பார்க்க முடியுது. ஆனா அதுக்கப்புறம் வந்து இந்த கோவிவன் அப்படின்றத வி இன்னும் வருது, மகன் தெரியுது. அந்த கோ வந்து யூகமாக தான் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் பெருங்கூற்றன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா இந்த பள்ளி யார் செஞ்சது அப்படின்னா கடிகை என்ற வார்த்தையும் கோவிவன் என்பவனுடைய மகன் பெருங்கூற்றம் தான் இதை செஞ்சான் அப்படின்ற செய்தி வருது. இதுல ரெண்டு படுக்கைகள் உள்ள வந்து கட்டப்பட்டிருக்கு. இதுல உள்ள இந்த இதோடைய காலம் வந்து கிபி ரெண்டாம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகிறது. ஐராவதம் மகாதேவன் சொல்லியிருக்காங்க. அப்படி ஆனா இது சங்க காலத்தை சேர்ந்த தமிழி கல்வெட்டு, தமிழ் பிராமி என்று சொல்ற தமிழ் கல்வெட்டு. இது என்ன தெரியுது, ரெண்டு இடங்கள்ல வந்து கல்வெட்டு காணப்படுது. இன்னொன்னு நிலாப்பாறை என்ற இடங்களையும் இந்த தமிழி எழுத்துல எழுதப்பட்ட கல்வெட்டை பார்க்க முடியுது. ரெண்டு இடங்கள்ல இந்த சமண துறவிகள் வாழ்ந்ததற்கான தடயமாக இந்த அமைப்பு இருக்குது. இதுல கல்வெட்டுல செய்திகளும் நம்ம பார்க்கிறோம். இது வந்து அந்த பள்ளி வந்து யார் அமைச்சு கொடுத்தாங்க அப்படின்ற தகவலும் இதுல குறிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு மலையை நாங்க பார்க்கல, இப்ப நம்ம பார்க்கணும். அப்பதான் எங்களால பேச முடியும். இப்ப அய்யனார் குளத்தை ராசாப்பாறை கல்வெட்டை பார்த்தோம். அங்க பார்த்தோன்னா பள்ளி செய்வித்தான் கடிகை கோவிவன் மகன் பெருங்கூற்றன் உடைய தமிழி கல்வெட்டை பார்த்தோம். அது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா நிலாப்பாறை என்று சொல்கிற ஒரு தட்டையான ஒரு பெரிய பாறை இருக்கு. இந்த பாறை வந்து திறந்த வெளியில காணப்படுது. இதுல வந்து ஒரு கல்வெட்டு இருக்கு. இதுவும் தமிழி கல்வெட்டு தான். இந்த படுக்கைக்கு மேல நாலு கட்டம் சுத்தி போட்டு ரெண்டு வரிகள்ல இந்த கல்வெட்டு எழுதியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா குணாவின் லங்கோ செய்பித்த பலி அப்படின்னு இருக்கு. அப்ப குணாவின் அப்படின்னா குணாவை சேர்ந்த லங்கோ, அது இளங்கோ என்பவர் செய்பித்த பள்ளி என்பது, அதாவது செய்வித்த செய்வித்த பள்ளி, பள்ளி என்பது பள்ளின்னு இங்க எழுதியிருக்காங்க. எனவே குணா என்ற ஒரு பகுதியைச் சேர்ந்த இளங்கோ என்பவர் இந்த பள்ளியை செஞ்சிருக்காரு அப்படின்றத இந்த கல்வெட்டுல பொறிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான கல்வெட்டு. இது ரொம்ப நாங்க தேடி அலைஞ்சோம். கடைசியில பார்த்தா பக்கத்துலேயே தான் இருக்கு இருக்கு. நீங்களும் வந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.